ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன். நான் உங்கள் மகா ஃப்ரம் Mahilani Lifestyle. இன்றைக்கி நிறையா பேர் கேட்டுட்டு இருந்த வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பச்சரிசி மாவால் எப்படி கோலம் போடுறது, என்ன மாதிரி அரைக்கணும்னு சொல்லிட்டு நிறையா பேர் ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. இந்த கோலம் போடுறதுக்கு அது இதுன்னு எதுவுமே சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. வெறும் பச்சரிசி மட்டும் எடுத்து ஊற வச்சு அரைச்சி வந்து போட்டாலே ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு வாரத்துக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு உள்ள அரிசி வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். நான் எப்போதுமே வந்து ஒரு கைப்பிடி அளவு அரிசி போட்டு ஊற வச்சு அரைச்சி ஒன் வீக் ஃபுல்லாக வந்து யூஸ் பண்ணிக்குவேன். ஸோ நீங்கள் வந்து நிறையா குவான்டிட்டியில் வந்து பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒரு ரெண்டு டம்ளர் கிட்ட போட்டு அரைச்சி வெயிலில் காய வச்சு வந்து யூஸ் பண்ணலாம். இதை என்னென்ன மாதிரி வந்து யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அரிசியை எப்படி வாஷ் பண்ணிவிட்டு ஊற வைக்கணுங்கிறத ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். அதை கரெக்டாக செஞ்சாலே நைன்ட்டி பர்சன்டேஜ் வேலை வந்து முடிஞ்சிடும். ஸோ எப்படி வாஷ் பண்ணுறங்கிறதுல தான் கோலம் வந்து அழகாக வர்றதே இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நம்ம அரிசியில் தண்ணி ஊற்றணும் அப்படின்னா இந்த மாதிரி கலங்கலாக இருக்கக்கூடாது. தண்ணி வந்து ஒரு ஒயிட் கலரில் தெரியுது இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நல்லா மூணு நாலு தடவை வந்து அரிசியை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சாவது தடவை நீங்கள் அது மேலே தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து பளிச்சுன்னு உள்ளே இருக்கிற அரிசி வெளியில் தெரியும். இந்த மாதிரி ஸ்டேஜில் நீங்கள் தண்ணியை ஊற்றி ஒரு நாலு மணி நேரம் இல்லை ஒரு அஞ்சு மணி நேரம் நீங்கள் ஊற வச்சிடலாம். நான் எப்போதுமே வாரத்தில் ஒரு நாள் வியாழக்கிழமை வந்து அரைப்பேன். அதாவது காலையில் அரிசி ஊற வச்சுட்டேன் அப்படின்னா கரெக்டாக ஒரு பன்னெண்டு மணி போல் வந்து அரைச்சிட்டு கோலமெல்லாம் போட்டு பூஜை ரூமை க்ளீன் பண்ணி மறுபடியும் வந்து பூஜை படங்கள் விக்கிரகங்கள் எல்லாமே எடுத்து கோலத்தில் காஞ்சதுக்கப்புறம் வச்சிருவேன். நீங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு தடவை அரைக்க முடியாதுன்னு நினச்சிங்கன்னா ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை அரைச்சிக்கோங்க. இல்லை அப்படி இல்லைன்னா மாதத்துக்கு ஒரு தடவை கூட ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். ஒரு பத்து நிமிஷத்து வேலை தான், ரொம்ப நேரமெல்லாம் ஆகாது. அரிசி ஊற வைக்கிறதுக்கு வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும், திருப்பி அதை அரைக்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும், அவ்வளோதான். மற்றபடி இதில் வந்து பெரிய வேலைகள் எதுவுமே கிடையாது. டெய்லி வந்து சாமி கும்பிட்றோங்கிறனால பூஜை படங்களுக்கு புதுசாக வந்து பூ மாற்றிட்டே இருக்கேன். அதனால பூ வந்து நிறையா சேருது. அதை வந்து தூக்கி போட வேண்டாமேன்னு சொல்லிட்டு காய வச்சு சாம்பிராணி வந்து தயாரிக்கலாம்னு நினச்சிட்ருக்கேன். யாருக்காவது வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், வந்து அப்லோட் பண்ணுறேன். ஒரு சில பேருக்கு தோணலாம், சாமிக்கு யூஸ் பண்ண பொருளை மறுபடியும் வந்து அதை ஒரு பொருளாக மாற்றி சாமிக்கு வந்து யூஸ் பண்ணலாமான்னு சொல்லிட்டு. அதில் எந்த ஒரு இதுவுமே இல்லை. நம்ம ஏழுமலையானுக்கு பார்த்திங்கன்னா திருப்பதியில் இருக்கக்கூடிய வெங்கடாச்சலபதிக்கு ஒரு நாளைக்கு அவ்வளோ பூக்கள் வந்து வரும். ஸோ அது எல்லாத்தையுமே வந்து அவங்க காய வச்சு ஊதுபத்தி தயாரித்து மறுபடியும் வந்து அதை சேல்ஸ் தான் பண்ணுறாங்க.
இதை பற்றி தனியாக வந்து நான் அந்த வீடியோவிலே வந்து டீட்டெயிலாக சொல்கிறேன். எல்லாமே நம்ம மனசை பொறுத்தது தான். நமக்கு சரின்னு பட்டுச்சுன்னா அது சரி, நமக்கு தப்புன்னு பட்டுச்சுன்னா அது எக்காரணத்தை கொண்டும் செய்யக்கூடாது. அவ்வளோதான் என்னையை பொறுத்த வரைக்கும்.
பூஜை செல்ஃபை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து அரிசி வந்து நான் அரைக்க போகிறேன். இந்த டயத்தில் அரைச்சேன் அப்படின்னா கரெக்டாக நான் வந்து கோலமெல்லாம் போட்டு காயிற ஸ்டேஜில் பூஜை பாத்திரம் எல்லாமே வாஷ் பண்ணி முடிச்சிடுவேன். கோலமும் காஞ்சிரும். அதுக்கப்புறம் வந்து நான் எடுத்து வந்து வச்சிருவேன். ஊற வச்சிருந்த அரிசியை மிக்சி ஜாரில் சேர்க்கும் போது கொஞ்சம் கூட தண்ணியே இல்லாமல் சேர்த்துட்டு ஒரு பல்ஸ் மோட் போட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நிறைய நேரம் ஊறுனுச்சுங்கிறனால நல்லாவே வந்து அரைப்பட்டுரும். கொஞ்சமாக அதுக்கப்புறம் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி பேஸ்ட்டாக நமக்கு வந்து கிடைக்கும். இதை அப்படியே ஒரு டைட்டான கண்டெய்னரில் ஊற்றி
ஃப்ரீசரில் வந்து நீங்கள் உள்ளே வச்சுட்டு வேணுங்கிறப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நீங்கள் வந்து தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா இதை ஒரு அகலமான தட்டில் ஊற்றி வெயிலில் கொண்டே ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அப்படியே காய வச்சிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக சுண்ணாம்பு மாதிரி உடஞ்சி வந்துடும். நம்ம அதை வந்து ஒரு டைட்டான பாக்ஸில் போட்டு மூடி வச்சு யூஸ் பண்ணலாம். அவ்வளோதான், இது பெரிய விஷயமே கிடையாது. இதிலே வந்து தண்ணி கலக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா கோலம் வந்து மஞ்சள் கலரில் கிடைக்கும். நிறைய பேர் இதில் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு ஃபுட் கலர்லாம் ஆட் பண்ணி கலர் கலராக கோலம் போடுறாங்க. ஆனால் மா கோலங்கிறது எப்போதுமே இந்த மாதிரி ஒயிட் கலரில் இருக்கிறது தான் வந்து அழகு.
இது
இது ஃபுல் அண்ட் ஃபுல் என்னோட விருப்பம் மட்டும்தான். இது மூலமாக நான் யாரையும் கட்டாயப்படுத்தி இந்த மாதிரி தான் செய்யணும், இதுதான் கரெக்டு, இந்த மாதிரிலாம் நான் சொல்ல விரும்பலை. உங்களுக்கு உங்கள் வீட்டை பூஜை ரூமை வந்து எந்த மாதிரி அழகுபடுத்தி பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, வார வாரம் பூஜை படங்கள் எல்லாமே வாஷ் பண்ண வேண்டாம், மந்த்லி ஒன்ஸ் வந்து பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு. நான் வாரம் வாரம் வந்து க்ளீன் பண்ண மாட்டேன். கண்டிப்பாக வந்து ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை, அப்படி இல்லைன்னா மாதத்துக்கு ஒரு தடவை தான் வந்து க்ளீன் பண்ணுவேன். ஆனால் அது எல்லாத்தையுமே இங்கேருந்து எடுத்து நான் வெளியில் வச்சா மட்டும்தான் பூஜை ரூமை வந்து நீட்டாக க்ளீன் பண்ண முடியும். ஏன்னா நான் செவத்தில் வந்து ஆணியெல்லாம் அடித்து மாட்டலைங்கிறனால எல்லாமே கீழே தான் நான் வந்து வச்சுருக்கேன். ஸோ அதெல்லாம் எடுத்தால் மட்டும்தான் என்னால் கீழே வந்து க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் கோலம் போட முடியும். அதனால தான் நான் வந்து டெய்லியுமே வாரத்துக்கு ஒரு தடவை எடுத்து க்ளீன் பண்ணிடுறேன். இந்த கோலம் போட்டு ரெண்டு வாரத்துக்கு மேலே ஆகுது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் ரெண்டு வாரமே டெய்லி வந்து யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனால் அதில் உள்ள கோலம் வந்து கொஞ்சம் கூட அழிஞ்சு வரவே இல்லை. நார்மலாக கோலம் போடுறதுக்கு நான் வந்து அரிசி மட்டும்தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணி போட்டிங்க அப்படின்னா உங்களோட கோலமும் இதே மாதிரி வந்து ரொம்ப அழகாக இருக்கும். நடுவில் வந்து ஊருக்கு போயிட்டு வந்துட்டேங்கிறனால என்னால் க்ளீன் பண்ண முடியலை. அதனால் ரெண்டு வாரமாக அப்படியே இருந்துச்சு. அதனால தான் இந்த வாரம் வந்து பூஜை படங்கள் விக்கிரகங்கள் எல்லாமே எடுத்து நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு பூஜை ஷெல்ஃபில் வந்து மறுபடியும் ஆர்கனைஸ் பண்ணிட்டேன். பூஜை ரூம் க்ளீன் பண்ணுறதுக்குனே சொல்லிவிட்டு இந்த ப்ரஷ் வந்து நான் வாங்கியிருந்தேன். லாஸ்ட் இயர் விநாயகர் சதுர்த்திக்கு வாங்கியிருந்தேன்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்பவே நல்லா இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டு ரூபாயோ என்னமோ தான் நான் வாங்கியிருந்தேன். குரோம்பேட்டையில் சரவணா ஸ்டோர்ஸில் வாங்கியிருந்தேன். இருக்கிறதுலே ரொம்ப குட்டியான ஒரு இது இது இதை விட பெரிய சைஸ்லேயே ரெண்டு வந்து இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வந்து போனீங்க அப்படின்னா பார்த்து வாங்கிக்கோங்க. ஷெல்ஃபில் உள்ள டஸ்ட்டெல்லாம் நீங்கள் மேலோட்டமாக கூட்டும் போது வந்து கோலம் அழியாது. நான் மெயினாக வாங்கினதுக்கு காரணம்னு பார்த்தீங்கன்னா ஈரத்துணி வச்சு துடைக்கும் போது கோலத்தை ரொம்ப ப்ரெஸ் பண்ணி துடைக்க வேண்டியதாக இருக்குது. அழுத்தம் கொடுத்தா தான் வந்து கோலம் போகுது. அதனால இந்த ப்ரெஷ்ஷை வச்சு கொஞ்சம் சாய்வாக வச்சு நான் தேய்ச்சேன் அப்படின்னா அது எல்லாமே வந்து உதிர்ந்து வந்துடுது. அதுக்காக தான் மெயினாக வந்து நான் வாங்கியிருந்தேன்.
பூஜை ரூம் க்ளீன் பண்ணுறதுக்குனே சொல்லிவிட்டு நாலு துணி வந்து நான் தனியாக வச்சுருக்கேன். அதில் ஒன்று பார்த்திங்கன்னா நம்மளோட பூஜை ஷெல்ஃபில் இருக்கக்கூடிய கோலத்தை ஈர துணி வச்சு துடைக்கணுங்கிறதுக்காக இந்த டவல் வந்து நான் எப்போதுமே யூஸ் பண்ணுவேன். இதுக்கு முன்னாடி அந்த ப்ரெஷ் போட்டு நான் வந்து க்ளீன் பண்ணிட்டேங்கிறனால இப்போ வந்து நான் ஈஸியாக ஒரு தடவை ஸ்வைப் பண்ணாலே போதும், கோலம் வந்து ஈஸியாக அழிஞ்சிரும். மாக்கோலம் போடும்போது ஒரு விஷயத்த கண்டிப்பாக கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அந்த இடம் நல்லா இருந்தால் மட்டும்தான் கோலம் வந்து பளிச்சுன்னு தெரியும். ஸோ நீங்கள் இதுக்கு முன்னாடி போட்டிருக்க கோலத்தை தண்ணி வச்சு லைட்டாக தொடச்சிட்டு மறுபடியும் அந்த டவலை போயிட்டு தண்ணி வச்சு நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்து மறுபடியும் அதே இடத்துல வந்து நீங்கள் ஈர துணியால் துடைக்கணும். இந்த மாதிரி ரெண்டு மூணு தடவையாச்சும் துடைச்சா மட்டும்தான் அந்த இடம் வந்து பளிச்சுன்னு இருக்கும். நான் எப்போதுமே அப்படியே ஈரத்தோடு விட்டுறாமல் திருப்பி வந்து ட்ரையாக இருக்கக்கூடிய கிளாத் வச்சு அந்த ஈரத்தை தொடச்சி எடுத்துருவேன். அப்படி இல்லைன்னா எனக்கு என்னமோ வந்து அந்த தானாக காயும் போது
லைட்டாக திட்டு திட்டாக வந்து தெரிகிற மாதிரி வந்து எனக்கு தோணும். அதனால் நான் வந்து ஒரு ட்ரை கிளாத் வச்சு தொடச்சி எடுத்துருவேன் ஈரத்தை. நான் வந்து எல்லாருக்குமே அரைச்சி காமிக்கணுங்கிறதுக்காக கொஞ்சம் கூட அரிசி போட்டு வந்து அரைச்சிட்டேன். அதுலேருந்து வந்து இப்போ கொஞ்சமாக கோலம் போடுறதுக்கு மட்டும் எடுத்துக்கிறேன். இப்போ மீதம் இருக்கிறத பார்த்தீங்கன்னா நான் ஃப்ரிட்ஜில் வந்து டைட்டான கண்டெய்னரில் ஊற்றி உள்ளே வந்து ஸ்டோர் பண்ணிடுவேன். இந்த மாதிரி தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணியே நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டிங்க அப்படின்னா ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் அதில் வந்து லைட்டாக எல்லோ கலரில் வந்து மேலே வந்து ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிரும். அதில் கோலம் போட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஸ்மெல் நல்லா இருக்காது. ஸோ நீங்கள் வந்து அப்படியே அந்த ஈரம் இல்லாமல் அரைச்சதோடே கொண்டு போய் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடுங்க. மா கோலம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன கலரான டைல்ஸில் வந்து கோலம் போட்டாலுமே நல்லா பளிச்சுன்னு தெரியும். ஒயிட் கலர் டைல்ஸில் போட்டால் கூட கோலத்தோட கலர் வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அதுக்கு முக்கிய காரணம் நீங்கள் வந்து அரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சு தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி பதத்தில் கிடைக்கும். நமக்கு கோலமும் பார்க்குறதுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இந்த மாதிரி காட்டன் கிளாத் வந்து நான் போட்டுக்கிறேன். நான் வந்து என்கிட்ட சின்னமாக ஒரு துணி இருந்தது, அதை வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து வீட்டில் இருக்கும் இல்லையா வேஷ்டி காட்டன், அதை வந்து கொஞ்சமாக கிழிச்சு போட்டுக்கலாம். கைக்கு வந்து நமக்கு கோலம் இரு இழுக்கிற அளவுக்கு வந்து நீங்கள் துணி கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கோங்க. பெரிய துணியை வந்து பச்சரிசி மாவில் வந்து நல்லா நனைச்சிட்டு நம்ம வந்து இழுக்கும் போது அது நல்லா நிறையா ஈரத்தை வந்து உறிஞ்சி வச்சுக்கும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த மாதிரி பிழிஞ்சு பிழிஞ்சு ஒத்த விரலால் வந்து கோலம் போடலாம். இந்த பச்சரிசி மாவு கோலத்தை வந்து மோதிர விரலால் வந்து போடும் போது நமக்கு ஈஸியாக வரும். எந்த வீட்டில் கோலம் போடலையோ போடவே மாட்டாங்களோ அவங்க வீட்டில் வந்து மகாலட்சுமி தங்க மாட்டாங்க அப்படிங்கிறது வந்து ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் நம்ம போடுற கோலத்தின் மூலியமாக ஒரு நாலு உயிர்கள் வந்து வாழுது அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு மகாலட்சுமியோட அருள் கிடைக்கும். வீட்டில் கோலம் போடுறதுங்கிறது வெறும் அழகுக்காக மட்டும் கிடையாது. நம்ம வீட்டில் லக்ஷ்மி தாயார் வந்து குடியேறணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடு வந்து லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கணும். அதுக்கு முக்கியமாக நம்ம வாசலை க்ளீன் பண்ணி கண்டிப்பாக அரிசி மாவால் கோலம் போட்டிருக்கணும். இந்த மாதிரி கோலம் போடுறதுக்கும் லக்ஷ்மி தாயாரோட அருள் நமக்கு கிடைக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம்னு நீங்கள் நினைக்கலாம். நம்ம கோலம் போடுறதோட மூலியமாக ஈ எறும்புகளுக்கு வந்து நம்மளை அறியாமலே நம்ம வந்து நிறையா தானம் தர்றோம். ஸோ இது மூலியமாக நம்ம செஞ்ச பாவங்கள் அனைத்துமே வந்து மன்னிக்கப்பட்டு நமக்கு வந்து லக்ஷ்மி தேவியோட அருள் கிடைக்கும். கண்டிப்பாக நிறைய பேருக்கு இன்னொரு டவுட் இருக்கும், நாங்கள் டெய்லி கோலம் போட்டுட்டு தான் இருக்கோம், ஆனால் எங்களுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி எதுவுமே நடக்கலை அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கும் காரணம் இருக்குது. நீங்கள் வந்து வெறும் பச்சரிசியில் தான் வந்து கோலம் போடுறீங்களாங்கிறத ஃபஸ்ட்டு வந்து செக் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் போடுற கோலமாவை மாற்றிட்டு அது வந்து முழுக்க முழுக்க பச்சரிசியில் இருக்கிற மாதிரி வந்து மாற்றிக்கோங்க. இப்போ கடையில் விற்கிற கோலமாவெல்லாம் பார்த்திங்கன்னா ஒன்று சுண்ணாம்பாக இருக்கும், இல்லைனா ஏதோ ஒரு கல்லை வந்து அரைச்சி கோலத்துக்காக தருவாங்க. அது மூலியமாக நமக்கு எந்த பயனுமே கிடைக்க போகிறது கிடையாது. அதுவே நீங்கள் வந்து பச்சரிசியை வந்து வீட்டிலே அரைச்சோ இல்லைனா பச்சரிசியை நல்லா வந்து ட்ரை பண்ணிவிட்டு கொண்டு போய் கடையில் கொடுத்து அரைச்சிட்டு வந்து நீங்கள் வீட்டில் போட்டிங்கன்னா கண்டிப்பாக இன்றைக்கி காலையில் போடுறதுல வந்து சாயங்காலத்துக்குள்ளே வந்து நாலு எறும்பு வந்து சாப்பிட்டுட்டு போயிருக்கும். அது மூலியமாக கண்டிப்பாக நம்மளோட கர்ம வினைகள் வந்து நீங்கி நமக்கு வந்து நாலு நல்லது வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் கண்டிப்பாக ரெண்டு நேரத்துலையுமே வந்து கோலம் போடுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். காலையிலையும் சாயங்காலமும். முன்னாடியெல்லாம் கம்பல்சரி பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்த நேரத்திலே வாசல் தெளித்து கோலம் போட்டுருவாங்க. அஞ்சு மணிக்கு முன்னாடியே அட்லீஸ்ட் அஞ்சு மணிக்காவது வந்து போட்டுருவாங்க.
இப்போல்லாம் பார்த்திங்கன்னா காலையில் வந்து எல்லாருமே வேலைக்கு போகணும் அப்படிங்கிறனால முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே வந்து ஒரு நேரத்துலையாவது போடுறதுக்கு வந்து ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி வீட்டில் இருந்தீங்கன்னா கம்பல்சரி வந்து சாயங்காலமும் வாசல் தெளித்து கோலம் போடுறது வந்து ரொம்ப நல்லது. கடன் தொல்லை அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். காலையிலையும் மாலையிலையும் வந்து வாசல் தெளித்து பச்சரிசி மாவால் மட்டுமே கோலம் போட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட கர்ம வினைகள் எல்லாமே வந்து நீங்க ஆரம்பிக்கும். கொஞ்ச நாள்லேயே பார்த்திங்கன்னா நல்ல விஷயங்கள் வந்து நமக்கு நடக்க ஆரம்பிக்கும். கண்டிப்பாக வந்து முழுசாக நம்பி இந்த விஷயத்தை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். காலையிலையும் சாயங்காலமும் நம்ம வந்து கோலம் போடுறனால மன ரீதியாகவும் சரி உடல் ரீதியாகவும் சரி கண்டிப்பாக வந்து ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். முடிஞ்ச வரைக்கும் வந்து இதை ஃபாலோ பண்ணுங்கள். எனக்கு பெருசாக சிக்கு கோலம்லாம் போட தெரியாதுங்கிறனால எனக்கு தெரிஞ்ச ஒரு சில டிசைன்ஸ் வச்சு என்னோட பூஜை ஷெல்ஃபை வந்து நான் அழகாக வந்து கோலம் போட்டு முடிச்சிட்டேன். இது காய்ஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உண்மையாலுமே ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதையுமே வந்து இந்த வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக வந்து பாருங்கள். போன வாரம் ஷார்ட்ஸில் வந்து இதை நான் ஆட் பண்ணியிருந்தேன். அப்போ அனிதா விவேக் அப்படிங்கிற ஐடியிலேருந்து ஒரு சிஸ்டர் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க, கோலம் வந்து கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது சிஸ்டர்னு சொல்லிட்டு. ஸோ உண்மையாலுமே கோலம் வந்து எனக்குமே பிடிச்சிருந்தது. ஸோ இதே மாதிரி இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் கோலம் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்கள் கோலமும் பளிச்சுன்னு நல்லாயிருக்கும். ரெண்டு ஷெல்ஃபில் தான் நான் வந்து பூஜை ரூம் வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நிறையா பேர் வந்து ஷெல்ஃபில் எப்படி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன்னு சொன்னீங்கன்னா நாங்கள் வந்து ஷெல்ஃப் இல்லாதவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக புது பூஜை கப்போர்டுக்கு வந்து நான் மாற்றுறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு வந்து நான் ஷெல்ஃபில் எப்படி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருந்தேன், என்னென்ன பூஜை படங்கள் வச்சுருக்கேங்கிறதையுமே நான் வந்து டீட்டெயிலாக ஒரு வீடியோவில் வந்து போட்டுடுறேன். கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் வீக்குள்ளே வந்து வந்துடும் நம்பலாம். இனிமேல் இருக்கிறது தான் பெரிய வேலை. கண்டிப்பாக த்ரீ ஹவர்ஸ் ஆச்சு எனக்கு சாலிடாக வந்து தேவைப்படும். கோலம் காயிறதுக்குள்ளே வந்து பூஜை படங்கள் விக்கிரகங்கள் எல்லாமே தொடச்சிட்டு வாஷ் பண்ணிவிட்டு வந்து நீட்டாக மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நான் திருப்பி எடுத்து வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நைட்டு வந்து ஆகிடும். அதே மாதிரி பூஜை பாத்திரம் வந்து எப்படி வாஷ் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு சிலர் கேட்டிருக்கீங்க. இதுக்கு முன்னாடியே வந்து நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். வெறும் ரெண்டே பொருள் தான், லெமன் அதுக்கப்புறம் வந்து சபினா மட்டுமே வச்சு தான் நான் வாஷ் பண்ணுவேன். தேவைப்பட்டால் வந்து புளி சேர்த்துக்குவேன். இதோட வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் வைக்கிறேன், கண்டிப்பாக வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பூஜை பாத்திரம் வாஷ் பண்ணுறோம் அப்படின்னா மெயினான டிப் ஒன்று ஃபாலோ பண்ணால் போதும், எல்லா பாத்திரமுமே நல்லா வந்து பளிச்சுன்னு இருக்கும். நம்ம வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே அந்த ஈரம் வந்து தானாக காயிறதுக்காக விட்டுறாமல் ஒரு கிளாத் வச்சு நல்லா வந்து தொடச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்கும். வேணும்னா நீங்கள் கொஞ்சமாக திருநூறு கூட யூஸ் பண்ணி மேலே வந்து தொடச்சி விட்டீங்க அப்படின்னா இன்னுமே ப்ளஸ்ஸாக வந்து சூப்பராக வந்து பளிச்சுன்னு இருக்கும். எல்லாமே க்ளீன் பண்ணி முடிக்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. இதுக்கு மேலே மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டாம்னு சொல்லிட்டு நான் வந்து அப்படியே வச்சுட்டேன். மறுநாள் ஃப்ரைடே வந்து பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பூஜை செய்ய ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். மாக்கோலம் காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் நல்லா வந்து பளிச்சுன்னு இருக்கும். நம்ம வந்து கோலம் அழகாக போட்டாலும் சரி போடலைனாலும் சரி மாக்கோலத்துக்குன்னு ஒரு தனி அழகு இருக்குது. ஸோ கண்டிப்பாக அது வந்து நம்ம கோலம் போடும்போது நம்மளால் வந்து உணர முடியும். ஸோ கோலம் காஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் காஞ்சிருச்சு, இந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இதுக்கு மேலே வந்து நான் வெயிட் பண்ணி பூஜை பாத்திரம் எல்லாமே இப்போ மஞ்சள் குங்குமம் வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு மறுநாள் காலையில் தான் வச்சுருந்தேன். வீட்டு வாசலில் பூஜை அறையில் கோலம் போடுறது எவ்வளோ நல்லதோ அதே மாதிரி நம்மளோட கிச்சனில் பார்த்திங்கன்னா அடுப்பு மேலே வந்து கண்டிப்பாக போட்டிருக்கணும்.
இப்போ உள்ள காலகட்டத்திலலாம் நம்ம சமைக்கும் போது டெய்லி வந்து மேலே கோலம் போட்டு போட்டு சமைக்க முடியாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அடுப்புக்கு கீழே வந்து இந்த மாதிரி கோலம் போட்டு வச்சுக்கோங்க. அதை வந்து வாரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் க்ளீன் பண்ணால் போதும். மற்றபடி நீங்கள் வந்து வீக்லி ட்வைஸ், அதாவது டியூஸ்டே ஃப்ரைடே வந்து கம்பல்சரி அடுப்பு மேலே வந்து போட்டுருங்க. திருப்பி சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் அது அழிய தான் செய்யும். அது அழிஞ்சால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு பதிலாக கீழே வந்து போட்டு வச்சுக்கலாம். ஃப்ரைடே ஈவினிங் போல் தான் எல்லாத்தையுமே வந்து செட் பண்ணி வச்சேன். அதுக்கப்புறம் தான் வந்து பூஜையுமே பண்ணியிருந்தேன். பூஜை ரூம் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குங்கிறத கண்டிப்பாக வந்து கமெண்டில் சொல்லுங்கள். ரொம்ப நாளாக நிறையா பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. இது வந்து நிறையா பேர் போட்டுட்டாங்க, போடலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டே இருந்தேன். இருந்தாலும் கேட்டவங்களுக்காக கண்டிப்பாக கொடுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு வேளை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஒரு விளாக்ல பார்க்கலாம்.